அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவரும் இன்னும் ரெண்டு பேரும் கூட ஜெனீவாவுக்கு அனுப்பப்பட்டார்கள். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவரும் இன்னும் ரெண்டு பேரும் கூட ஜெனீவாவுக்கு அனுப்பப்பட்டார்கள். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவரும் இன்னும் ரெண்டு பேரும் கூட ஜெனீவாவுக்கு அனுப்பப்பட்டார்கள். பாரத சம்பந்தமாக இப்ப நாட்டுல பெரிய குழப்பம் இருக்குது. நாங்க என்னத்துக்கு போகணும்னு எங்களுக்கு எங்களோட வரைஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வராங்க. எனவே இது சம்பந்தமாக நீங்க என்ன சொல்றீங்கன்னு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், ஹசரத் நீங்க முடிவெடுத்தாச்சு, இப்ப துபாயில இருந்துட்டு கதைக்கிறீங்க, இப்ப நீங்க ஜெனீவாவுக்கு விமானத்துல ஏறாம திரும்பி போகலாம், நீங்க வாங்க, வந்து உங்களால ஆனத்தை செய்யுங்க, அங்க போயிட்டு நான் என்ன அரசாங்கம், ஏன்னா அந்த நேரத்துல ஜம்மியத்துல் உலமாவும் அரசாங்கத்துக்காக வக்காலத்து வாங்க வேண்டும் என்றுதான் ஜெனீவாவுக்கு வந்தார்கள். ஏன்னா அந்த நேரத்துல ஜம்மியத்துல் உலமாவும் அரசாங்கத்துக்காக வக்காலத்து வாங்க வேண்டும் என்றுதான் ஜெனீவாவுக்கு வந்தார்கள். ஏன்னா அந்த நேரத்துல ஜம்மியத்துல் உலமாவும் அரசாங்கத்துக்காக வக்காலத்து வாங்க வேண்டும் என்றுதான் ஜெனீவாவுக்கு வந்தார்கள். இதையெல்லாம் முஸ்லிம் சமூகம் செய்தது.